கடவுள்னா கடவுளுடைய திட்டத்தை, கடவுளை யாரும் கொலை செய்ய முடியாது. கடவுளுடைய திட்டத்தை கொலை செய்யலாம் யார் வேண்டுமானாலும். அந்த கடவுளுடைய திட்டத்தை கொலை செய்வதுதான் சொந்த கருத்து சொல்பவர்கள். சிலர் பைபிளே படிக்க மாட்டாங்க. படிக்காம அவங்களா பைபிள் தான் இருக்குன்னு நினைச்சிட்டு பேசுவாங்க. அதான் சொந்த கருத்து. அப்ப சொந்த கருத்து இல்லாமல் பேசுவது எப்படி? அதுதான் சிசிசியை படித்து அதுல என்ன பொருள் சொல்லியிருக்கு இந்த வசனத்துக்குன்னு பார்த்து திருவிவிலியத்தை வாசிக்கும் போது இதுக்கு சிசிசியில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்து அந்த பொருளை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காம யாரெல்லாம் சிசிசியை படிக்காம பைபிள்ல இருந்து பொருள் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் இந்த நிலை அப்படின்னா கடவுளை கொலை செய்ய பார்க்கும் நிலை. அதனால ஆரம்ப கொஞ்சம் கொஞ்சம் காலமா நம்ம திருச்சபையில திருவிவிலியத்தை நம்ம கையில கொடுக்காம, பொதுநிலையினர் கையில் கொடுக்காமல் குருக்கள் மட்டும் பொருள் எடுத்து சொன்னார்கள். ஏன்? அப்பதான் அவங்க வந்து சிசிசியில பார்த்து கரெக்டான பொருளை நமக்கு சொல்லுவார்கள். நாம் தப்பா பொருள் எடுத்துட்டா இந்த பெரிய பாவம் இருக்கிற பெரிய பாவம் தான் எஜமானனையே கொலை செய்ய பார்க்கும் ஒரு அடிமை. அந்த எஜமானனையே கொலை செய்ய பார்க்கும்னா கடவுளுடைய திட்டத்தையே கொலை செய்தல். அதான் குடும்ப திட்டம். கடவுள் தன் குடும்பத்தை உருவாக்க தான் நீங்க எல்லாம் படைச்சிருக்கிறார் இல்லையா? அந்த குடும்பத்தையே கொலை செய்வது, இல்லாமல் செய்வது கொலை தான். அப்ப அந்த குடும்பத்தையே இல்லாமல் செய்வதற்காக இந்த மற்ற அந்த மார்ட்டின் லூத்தர் போன்றவர்கள் சபைகள் ஆரம்பிக்கிறார்கள், சொந்தமாக கருத்து சொல்லி. மார்ட்டின் லூத்தர் சொன்ன சொந்த கருத்து என்ன என்றால், பாவம் போனாதான் மோட்சம். நம்ம என்ன சொல்றோம்? கேட்பவர்களுக்கு மோட்சம். கத்தோலிக்க திருச்சபை சிசிசி சொல்றது, நீ கேட்கிறியா உனக்கு மோட்சம் கொடுப்பேன், நீ பாவின்னா பாவ மாட்ட, பாவியை தான் நான் மீட்க வந்தேன்னு சொல்றார். ஆனால் மார்ட்டின் லூத்தர் அந்த கருத்தை மாத்தி, இல்ல இல்ல உன் பாவம் மன்னிக்கப்பட்டாதான் ஏன் மோட்சம், அது பாவிங்களால மன்னிப்பு பெற முடியாது, நீ பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கினாலும் உனக்கு மன்னிப்பு கிடைக்காது, அதனால உனக்கு மோட்சம் கிடைக்காது, அங்க இருந்தா ஏன் சபைக்கு வந்துரு அப்படின்னு கூப்பிடுறார். அது போன்று நிறைய நபர்கள் இங்கே சொந்த கருத்து சொல்லிக் கொண்டு அலைகிறார்கள். கத்தோலிக்கராக இருந்து கொண்டும் சொல்வார்கள், மற்ற சபையில் இருந்து கொண்டும் சொல்வார்கள். இயேசுவின் பேரில் சொந்த கருத்து. யாரெல்லாம் இயேசுவின் பேரில் சொந்த கருத்து சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் இயேசுவின் அந்த குடும்ப திட்டத்தையே கொலை செய்ய, இல்லாமல் செய்ய பார்க்கிறார்கள். இந்த 4 நபர்களை அவர் தேர்ந்தெடுத்து தன் பிள்ளையாக மாற்ற முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த 4 விதமான நபர்கள் அப்படின்னா, அவர் வந்து வேலையில நெருப்பிட்டு டாஸ்மாக் போறது போன்ற செயலை செய்யக்கூடிய ஒரு அடிமை, அவன் தத்தெடுக்க முடியுமா? வயலுக்கு போறான், ஆனா உறவு வேணான்னு சொல்றான், அவனை தத்தெடுக்க முடியுமா? முடியாது. எதிரி வயல போய் விழுறான், என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டேன், இல்ல இல்ல இதுதான் எஜமான வயல்னு வீம்பு பிடிக்கிறான், அவனை தத்தெடுக்க முடியுமா? முடியாது. அப்புறம் எஜமானனே கொலை செய்ய திட்டம் போடுறான், அவன் அந்த எஜமான் தத்தெடுப்பாரா? மாட்டார். அது ஒன்று 4 விதமான மக்கள் தேர்ந்தெடுக்கப்படாத, உறவு கேட்காத மக்கள் யார் என்றால், கிறிஸ்துவ அல்லாத மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் கடவுள் குடும்பத்தில் உறவு கேட்பதில்லை. கத்தோலிக்கர்களில் பிரைஸ் லார்ட் சொல்லிக் கொண்டு அங்கே உட்கார்ந்துக்கிறாங்கல்ல, அவங்களும் உறவு வேணான்னு சொல்றாங்க. அடுத்தது மற்ற சபையை சேர்ந்த கிறிஸ்தவர்களும் கடவுளும் உறவு வேண்டாம் என்று சொல்கிறார்கள்.
அடுத்தது கிறிஸ்துவின் பேரில் தனித்தனி மதங்கள் சபைகள் ஆரம்பிக்கிறார். சொந்த கருத்து, ஒவ்வொரு சொந்த கருத்துக்கும் ஒரு சபை. அதனால்தான் லட்சக்கணக்கில் இன்று பிரிவினை சபை இருக்கிறது என்றால் ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு சொந்த கருத்து சொல்கிறது. எதுவுமே சிசிஎஃப்சியோடு ஒத்துப்போவதில்லை, எதுவுமே கடவுள் திட்டத்தோடு ஒத்துப்போவதில்லை. சொந்தமா அவன் இஷ்டத்துக்கு ஒரு கருத்து சொன்னா உடனே இன்னொரு சபை. இப்படி அதுல ஒவ்வொரு சபையிலையும் என்ன சொல்றான், கடவுள் குடும்பம் இல்லைன்னு வேற சொல்லுகிறான், நற்கருணை நம்பாதவனாக இருக்கிறான், திருச்சபை என்ற அந்த கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளாதவனாகவும் இருப்பதால் அவனும் உறவு கேட்காதவனாக இருக்கிறான். ஆனால் இந்த 4 விதமான நபர்களுக்கும் மீட்பு கிடைக்காது. அப்ப யாருக்கு கிடைக்கும் என்றால் இந்த ஐந்தாவது விதம் ஒருவன் இருக்கிறான். ஐந்தாவது விதமான அடிமை யார் என்றால், வயல்ல போய் உழுதாலும் பத்தாது. வயல்ல போய் உழுதாலும், அதாவது இந்த ஒரு கொத்தனாரை வைத்த சொல்கிறேன். கொத்தனார் என்ன செய்கிறார் என்றால், அந்த எஜமானி அம்மா மீது அதிக பாசம் வைத்திருப்பதால், தன்னுடைய தாயாகவே பாவித்து பார்ப்பதால், அந்த அம்மாவுடைய எதிரி தன்னுடைய எதிரியாக அவன் கண்ணுக்கு புலப்படுகிறது. அதனால் அவன் என்ன செய்கிறான் என்றால், சம்பளம் வாங்காமல் இந்த வீட்டை கட்டி தருவது மட்டுமல்லாமல் இந்த எஜமானி அம்மானுடைய எதிரியாக இருக்கக்கூடிய, பக்கத்து வீட்டு அம்மான்னு என்ன வச்சுங்க, எதிரியாக இருக்கக்கூடிய அந்த அம்மாட்ட போய் சண்டை போட்டு, நீ எப்படி இங்க இருக்கிற ஆள்லாம் இது பண்ற போறன்னு எப்படியோ சண்டை போட்டு இந்த போட்டு அந்த அம்மாவை விரட்டி விட பார்க்கிறான். இங்க கொலை செய்தல் என்று எதிரியை கொலை செய்பவன் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த எதிரியின் திட்டத்தை கொலை செய்கிறான் அப்படி வச்சுங்க. எதிரியை கொலைன்னா இந்த இடத்துல எதிரினா சாத்தானை ஒப்பிட்டு சொல்வதால் சாத்தானுடைய திட்டத்தை கொலை செய்கிறோம். அப்ப அந்த அம்மா எது சதி செய்கிறது? என்ன சதி செய்கிறது? எதிரி அம்மா, நீ அந்த அம்மாட்ட போய் வேலை பார்க்காத, உன் எஜமானி அம்மா வந்து உனக்கு வந்து உறவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி வேலை வாங்க சம்பளம் கொடுக்காம இங்க வா, உனக்கு நான் 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக சம்பளம் தருகிறேன் என்று ஒரு அம்மா கூப்பிட்டால் அந்த அம்மா தான் எதிரி. எப்படியோ இங்க வீடு கட்டாமல் செய்ய வேண்டும். அப்ப அந்த எதிரியோடைய திட்டத்தை பார்க்கிறான். அதன் கொடுக்கக்கூடிய அந்த கையூட்டு, அந்த அம்மா கொடுக்கக்கூடிய கையூட்டு தான் இன்று என்ன பார்க்கிறோம் என்றால் அருங்கொடைகள் என்று பார்க்கிறோம். நம்ம அந்த திட்டத்தை விட்டுட்டு வெளியேறிவிட்டால் உடனே சாத்தான் நமக்கு கொடைகள் கொடுக்கிறான். அந்த கொடைக்கு பேர் தான் அருங்கொடைகள் என்று வைத்திருக்கிறார்கள் அந்த கூட்டத்தினர். பிரைஸ்தலார் சொல்லும் கூட்டத்தினர் அருங்கொடைகளை காட்டி அழைப்பார்கள். அருங்கொடைகள்னா இவ ஆசீர்வாதமா இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், ஆசை காட்டி அழைப்பார்கள். அதுதான் அந்த எதிரி அம்மா அழைக்கிறது போன்று. எதிரி அம்மா அழைக்குது, வா வா, 3 மடங்கு சம்பளம் இங்க கிடைக்கும், அங்கேயே கஷ்டப்படுற, அது சம்பளமே கொடுக்காத ஒரு எஜமானி அம்மா, அதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே. இல்ல இல்ல, எனக்கு வந்து அவங்க தத்தெடுக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஐயையோ அதெல்லாம் ஏமாத்து வேலை, பித்தலாட்ட வேலை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றது போல இந்த எதிரி என்ன செய்வார்கள் என்றால், இந்த சபைக்காரர்கள், இந்த நான்காவது விதத்தில் உள்ள நபர்கள், கடவுளின் குடும்பம்லாம் இல்லை நம்பாதீங்க அப்படின்னு போதிக்கிறார்கள். இப்ப இது போதிச்சோன்னே இவனை எதிரின்னு நம்ம கண்டடையணும். அப்ப அந்த கொத்தனார் என்ன செய்கிறார்? ஆஹா, இந்த அம்மா நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய நம்முடைய எஜமானி அம்மானுக்கு எதிரியாக எல்லாம் இருக்கு, எதிர்த்துல வேலை செய்கிறது, அதனால் அந்த அம்மாவுடைய வேலையை நாம் கெடுக்க வேண்டும், அதற்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும், அங்கே ஆள் போகாமல் செய்ய வேண்டும், இங்கிருந்து அங்கே ஆள் போகாமல் நம்ம வந்து மக்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு அடிமையை அந்த எஜமானி அம்மாள் பார்த்தால் அந்த அடிமையை தத்தெடுப்பாரா இல்லையா? பிரேஸ் லார்ட் சொல்லாத கத்தோலிக்கர். பிரேஸ் லார்ட் சொல்லிட்டா நான் எதிரியுடைய கையூட்டை வாங்கிவிட்டேன், அங்கு போக வேலை செய்வது ஒப்புக்கொண்டேன் என்று பொருள். அப்ப இங்க துரோகம் செய்யும் மனப்பான்மை இருக்கிறது என்று அந்த எஜமானி அம்மாளுக்கு தெரிந்து விடுகிறது. நான் அங்க பணம் வாங்கிட்டோமா, அதனால நீங்க பிள்ளையெல்லாம் எடுக்க வேணாம்னு சொல்ற மாதிரி தான் அந்த பிரேஸ் லார்ட். அப்ப உண்மையிலே 10 பாசமேற்று இருப்பவன் அந்த அம்மா மேல பாசம் என்ன செய்வான்? நான் கைவிட்டு வாங்க மாட்டேன், ஆனால் பிரேஸ் லார்ட்னு சொல்ல மாட்டேன், அது அந்த சபை, அது அந்த நம்பிக்கை, எனக்கு வேண்டியது கடவுளின் உறவு, அதனால் நான் சொல்ல மாட்டேன். அந்த பிரேஸ் லார்ட் சொல்றது மூலமா எனக்கு எவ்வளவுதான் ஆசீர்வாதம் கிடைச்சாலும் எனக்கு அது வேண்டாம், இந்த உலக ஆசீர்வாதம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து உண்மையான ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய கடவுளின் உறவு தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு முடிவெடுப்பவர்கள் தான் என்ன செய்வார்கள் என்றால் பிரேஸ் லார்ட் சொல்ல மாட்டேன் என்று சொல்பவர்கள். அதே மாதிரி அவர்கள் இன்னொன்னு சொல்வார்கள், என்ன செய்வார்கள்? மனித மரபு. மனித மரபு பிரேஸ் லார்ட்னு வரும். பிரேஸ் லார்ட் சொல்லும் போது நம்ம ஏன் சொல்றது? மனித மரபை மீறும் செயல். பெண்கள், குறிப்பாக பெண்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா சபையில இப்படி அவமானமா ஏஞ்சி வரக்கூடாது. இதுதான் மனித மரபு, மனித சட்டம். இந்த மனித சட்டத்தை மீறி வெளியேறினால்தான் நான் நற்கருணை மட்டும் நம்புகிறேன் என்று பொருள். இந்த மனித சட்டத்தை மீறினால்தான் நான் நற்கருணை மட்டும் நம்புகிறேன் என்று பொருள். அப்படி மனித மரபு, இந்த பெருமை கிருமையெல்லாம் பார்க்கறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்காமல் நற்கருணை, அதை சிலுவையை ஏற்றுக்கிட்டு நற்கருணை மட்டும் நம்பினால் பிரேசலாட் சொல்ல மாட்டேன் என்று சொல்வார்கள். அப்படி பிரேசலாடு யாருங்களுடைய இயக்கப்பாட்டு அதெல்லாம் தான். அதெல்லாம் சொல்லும்பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்றால் இந்த அடிமை போல், இந்த கொத்தனார் போல ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறோம். என்னன்னா, எனக்கு வந்து உங்களுடைய எதிரி எனக்கும் எதிரி. அந்த உணர்வு வந்தாலே உங்களுக்கு பாசம் அங்க வந்துருச்சு. அந்த அம்மாவை தாயாக நினைக்கிறீர்கள் என்று பொருள். அது வந்து என்ன, இங்க நம்முடைய தாய் அன்னை மரியாளை தாயாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று நினைக்கக்கூடியவர்கள், இந்த அன்னை மரியாள் தான் எனக்கு எஜமானி அம்மாள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இந்த அன்னை மரியாளின் பிள்ளையில் முதல் பிள்ளை தான் நற்கருணை ஆண்டவர் என்று நம்பக்கூடியவர்கள் ஆவே மரியா என்று சொல்வார்களே தவிர பிரேஸ் லார்ட், லார்ட் என்பது அந்த எதிரியுடைய பெயர் அப்படின்னு வச்சுங்க, அவனுக்கே புகழ பெற கடவுது, அவனுக்கே புகழ் போய் சேரட்டும் அப்படின்னு இங்க இருக்கிற கொத்தனார் அவனை சொல்வது போன்று. லார்ட் என்றால் இயேசு அல்ல, கிருஷ்ணனும் லார்டு தான், சாதாரண வக்கீல் ஜட்ஜி இருக்கிறார் இல்லையா, நீதிபதி, அவரும் லார்டு தான். எல்லா மதத்துல இருக்கிற கடவுளும் சிலைகள் எல்லாமே லார்டு தான். லார்டு சிவா, லார்டு விஷ்ணு. அதனாலதான் என்ன சொல்கிறோம், சாமி சரணம் என்று சொன்னால் என்ன தப்பு என்று கேட்கிறோம் அல்லவா? அது ஒன்று. பிரேஸ் லார்ட் சொன்னால் என்ன தப்பு என்று அவர்கள் கேட்கிறார்கள். இது ரெண்டு என்னன்னா வேற நம்பிக்கை, கடவுள் குடும்பத்தை நம்பாதவர்களுடைய வாழ்த்துறை.
கடவுள் குடும்பத்தை நம்புகிறவர் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மரியே வாழ்க சொல்ல வேண்டும். பிரேஸ் the Lord சொல்லிவிடவே கூடாது. ரெண்டும் சொன்னீங்களா, அவர் ரெண்டு பேரையும் பண்றீங்க. இங்கேயும் கைவிட்டு வாங்கிறீங்க, இங்கேயும் சம்பளம் வாங்கிக்கிறீங்க. ஏதாவது ஒத்தட்ட விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு எஜமான ஊழியம் செய்ய முடியாதுன்னு அதுக்கு தான் சொல்றார் இயேசு. அதனால் இந்த பகுதி என்னன்னா, இது வந்து நீங்க புரிஞ்சிக்கலனாலும் உணர்வின் மூலமாகவாது புரிஞ்சு செயல்பட வேண்டும் என்று மத்தேயு 13ல 13 14ல சொல்றார். இது இந்த பகுதி இப்போ அதுக்கு முடிச்சிட்டு மூன்றாவது பகுதி என்று இருக்கிறது. அது உங்க சார்ட்ல அதுதான் கீழே இருக்கு. என்ன இருக்கு? CCC 1 நம்பவில்லை என்று சொல்வதுதான் பிரேஸ் the Lord. அப்ப CCC 1 அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சொன்னாலும் அது சுருக்கி இன்னொரு பகுதியாக கொடுக்கப்படலாம். அது வந்து நம்ம டிக்கெட்லாம் எடுத்த பிறகு. ஆனால் இப்பொழுதைக்கு இது போதும்.